உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குற செலவு, அதில் ஒரு பங்கு என் குழந்தைக்காக கொடுத்து குழந்தை உயிரை காப்பாத்துங்க.
மற்றவங்க மாதிரி எனக்கும் வாழணும்னு ஆசையாக இருக்குங்க. உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கள்.
எங்க அண்ணனோட நிலைமைய பார்த்து என்னால சாப்பிட கூட முடியறதில்லைங்க.
வணக்கங்க. நாங்கள் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் கள்ளிப்பட்டிங்கிற ஊரில் இருக்கோம். இப்போ என் பையனுக்கு அபிராமி கிட்னி கேரில் ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுனால ஈரோட்டில் வஉசி பார்க் ரோட்டில் நாங்கள் வாடகைக்கு வீடு எடுத்து இங்கே தங்கியிருக்கோம். என் பையனுக்கு உடனடியாக ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. எங்கள் அம்மா தான் கிட்னி கொடுக்குறாங்க. ஆனால் இதுக்கு ஆப்ரேஷனுக்கு 8 லட்சம் செலவாகும்னு சொல்கிறாங்க. ஆப்ரேஷன் பண்ணல அப்படின்னா உயிருக்கு ஆபத்துன்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்னால் என்ன பண்ணுறதுனே தெரியல. உங்கள் பசங்களுக்கு ஒரு டீ வாங்கி கொடுக்குற ஒரு செலவு என் குழந்தைக்கு கொடுத்து பண்ணு. இப்போ அவனால் நடக்கவே முடியல. உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குற செலவு, அதில் ஒரு பங்கு என் குழந்தைக்காக கொடுத்து குழந்தை உயிரை காப்பாத்துங்க.
வணக்கங்க. என் பேர் பூமா விஜயலட்சுமி. ஈரோடு மாவட்டம் பெருமகை கிராமம் டிஎன்பாளையம் ஒன்றியத்தில் 9வது வார்டு கவுன்சிலராக இருக்கிறேன். ஜனா பிறந்து ஒரு வயசுலேயே அவனுக்கு வந்து ஒரு கிட்னி செயலிழந்துருச்சு. கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி அவனோட இன்னொரு கிட்னியும் செயலிழந்துருச்சு. அதற்காக அவங்க வந்து ஈரோடு அபிராமி கிட்னி கேர் சென்டர்ல அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறாங்க. டாக்டர் வந்து உடனே கிட்னி மாத்தி வைக்கலைன்னா சிறுவனோட உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லிட்டாங்க. பையனுக்காக அவங்க பாட்டி கிட்னி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக டாக்டர் வந்து 8 லட்சம் ரூபாய் செலவாகுன்னு சொல்லியிருக்காங்க. காப்பீட்டு மூலியமாவும் பொதுமக்கள் மூலியமாவும் நாங்கள் ஒரு 4 லட்சம் ரூபாய் திரட்டி வச்சிருக்கிறோம். மீதி அமௌண்ட்டுக்கு தான் நாங்கள் உங்க முன்னாடி வந்து ஹெல்ப் கேட்குறோம். இவங்க ரொம்பவுமே ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கிறாங்க. பாவம், இவனுக்கும் உடம்பு சரியில்லை, இவனாலே வேலைக்கு போக முடியாது. அந்த அம்மா ஒண்ணுதான் இந்த குடும்பத்தை காப்பாத்திட்டு இருக்கிறாங்க, கூலி வேலைக்கு போயிட்டு. பையன் சின்ன பையன், இவனோட லைஃப் உங்க கையில தான் இருக்குது. இவனும் வருங்காலத்துல நல்லா படிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். இவனோட ஹெல்த்துக்கு வேண்டிதான் உங்ககிட்ட நாங்க ஹெல்ப் கேட்கிறோம். சாப்பாட்டுக்கும் கூட வழி இல்லை. பாவம், இந்த பையனை வந்து காப்பாத்துறதுக்கு வேண்டி இந்த ஹெல்ப் நாங்க உங்ககிட்ட கேக்குறோம். தயவு கூர்ந்து எங்களுக்கு ஹெல்ப் செய்யுங்க.
இவங்க சொந்த ஊரை விட்டுட்டு மகனோட மருத்துவத்துக்காக ஈரோட்ல வஉசி பார்க்குக்கு பக்கத்துல இருக்கிறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஊரு விட்டு ஊரு போய் தான் குழந்தைக்காக இவங்க ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நாம எத்தனையோ செலவு செய்யறோம், நாம என்னென்னமோ பண்றோம், நம்ம பண்றீங்க நீங்க. அதுல ஏதோ ஒரு செலவு இந்த குழந்தைக்காக நம்ம ஹெல்ப் பண்றோம்னு நினைச்சிட்டு ஒரு 50ஓ 100ஓ உங்களால ஆன உதவிகளை செய்யுங்க. ரொம்ப பெரிய அமௌண்ட்டோ அப்படி இல்லை, உங்களுக்கு எப்படி மனசுக்கு புரியுதோ இந்த குழந்தை முகத்தை பாருங்க. நம்ம குழந்தை மாதிரி இந்த குழந்தையும் ஸ்கூலுக்கு போகணும், இந்த குழந்தையும் படிக்கணும், நம்ம குழந்தை தான் இதுவும் நினைங்க. நம்ம குழந்தை மாதிரி இந்த குழந்தையும் ஓடியாடி விளையாடணும் அப்படின்னு நீங்க மனசுக்குள்ள நினைக்கிறோம். தயவு கூர்ந்து உங்களோட மகனா நினைச்சு இந்த பையனுக்கு உதவி செய்யுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.